வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் கரெக்டாக இது. இந்த ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து கரெக்டாக பாரத் ஸ்கூல் வழியாக இளஞ்சி போகிற ரோட்டில் பாரத் ஸ்கூலுக்கு பக்கத்தில் கோல்டன் நகர் ஒரு பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துடும். குற்றாலத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ளே வந்துடும். இந்த ரோட்டு மேலேயே ஒரு லேஅவுட்டு போட்டாங்க. பழைய plot, approval plot, panchayat approval plot. இதில் 2.75 சென்ட் 2.75 சென்ட்டுன்னு ஒரு 3 பிளாட்டு சேர்ந்தாப்புல வந்திருக்கு. மொத்தம் 3 பிளாட்டு. நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இல்லை கெஸ்ட் ஹவுஸ், ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு நல்ல இடம். இதுதான் பாரத் மாண்டிச்சேரி சிபிஎஸ்சி ஸ்கூலு, ஒரு ஃபேமஸான ஸ்கூல் இந்த ஏரியாவில். கரெக்டாக அந்த ஸ்கூல்லேருந்து 3 கிலோமீட்டர் ஃபைவ் ஃபால்ஸு. அதுக்கு இடையில ஒரு செய்யது ரெசிடென்ஸ், செய்யது ஹில்ஸ் ஸ்கூலும் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு முன்னாடியே கோல்டன் நகர்னு பிளாட்டு போட்டாங்க. அதில் ரீசேலுக்கு ஒரு 3 பிளாட்டு சேர்ந்தாப்புல வந்திருக்கு. தெற்கு பார்த்தோம்னா ஹில்ஸ் வியூ இந்த ஏரியாவில் சூப்பராக இருக்கும். கிளைமேட்டும் உங்களுக்கு இயற்கை சூழலும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பக்கம் ஃபுல்லாக ஆறு ஓடும். இந்த ஆறு கரெக்டாக ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து வார தண்ணி இது. இந்த ஏரியா பார்க்க மன அமைதி அவ்வளோ அழகாக இருக்கும். இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான இடம். இந்த ரோட்டில் மெயின் ரோட்டு மேலே நம்மகிட்ட ஃப்ளாட்டுகளும் கிடக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்கும். ஏன்னா இயற்கை சூழலில் ஒரு நல்லா இருக்கும். இந்த இடம் பார்க்க அவ்வளோ கூலிங்காக இருக்கும், மன அமைதியாக இருக்கும், ப்ரைவேசியாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் இந்த ஏரியா எல்லாமே. ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு இது. கரெக்டாக பாரத் ஸ்கூல்லேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு. மேக்ஸிமம் ஃபைவ் ஃபால்ஸ் போகிறதுக்கு இந்த ரூட்டை எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் நிறையா இருக்கும் இந்த ரோட்டில். இதில் தான் எஸ்ஐக்கி ரிசார்ட்டுன்னு சொல்லி டிடிசிபி லேஅவுட்டு போட்டாங்க. இது அதுக்கு முன்னாடியே வந்துடும், ரொம்ப முன்னாடியே வந்துடும். எம்ஜி ரிசார்ட்டு, எம்ஜி ரிசார்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். இதுதான் ஃப்ளாட்டு, கோல்டன் நகர். ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி இது. இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நாங்கள் போட்டு விட்றோம். ப்ராப்பராக 21 அடி பாதை இருக்குது. மூணாவது தெருவில் இந்த பிளாட் இருக்குது. மெயின் ரோடுலேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் இதுதான் பிளாட்டு. இது ரோடு, இது ரோடு. இதில் கிழக்கு பார்க்க போகிற ரோட்டில் கடைசியாக 3 பிளாட் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு 3 பிளாட் இருக்குது. சென்டரில் வரும். கரெக்டாக எல்கை அளந்து வச்சுருக்கிறாங்க. சிமெண்ட் வச்சு கட்டி வச்சுருக்கிறாங்க எல்கையை. மொத்தம் 3 பிளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். ரேட்டு இந்த ரேட்டுக்கு வந்து இந்த சைடில் பிளாட்டுகள் கிடையாது. சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதனால் டக்குன்னு முடிஞ்சிடும். தேவைப்படுறவங்க உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை உங்கள் தேவைக்கு எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன இடம், ஒரு சின்னதாக ஏற்கனவே இதில் 2-3 கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. பக்கத்துலேயே 3-4 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் கட்டினா கூட கட்டிக்கலாம். அளவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டு வந்து 30க்கு 40 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. சின்ன பிளாட்டு தான், 2.75 சென்ட் கரெக்டாக. நல்ல செம்மண் பூமி, அதனால் தண்ணி நல்லாயிருக்கும். போரில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 150 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளேயே தண்ணி நல்லா செழிப்பாக வந்துடும். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு.
ஆப்போசிட்டில் அப்படியே ஃபார்ம் ஹவுஸு க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. பாதையை மட்டும் கொஞ்சம் திருத்தாமல் போட்டிருக்காங்க. க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க பாதையும். 20 அடி பாதை ப்ராப்பராக இருக்குது. இதுக்கு பின்னாடியும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஃப்ளாட்டுகள் இருக்குது. இது கொஞ்சம் முன்னாடியே வந்துடும். இது ஒரு ஃப்ளாட்டு. இந்த ஒயிட்டுக்கு இந்த பக்கமாக இருக்குது. அந்த ஒயிட்டுக்கு இங்கே வர்றைக்கு வரும். இந்த மூணுமே சேல்ஸுக்கு இருக்குது. கண்டினியூவாக சேர்ந்தாப்புல இருக்குது. சேர்ந்தாப்புல எடுத்து போடலாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. கரெக்டாக 30 அடி அகலமும் 40 அடி நீளமும் இருக்குது. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு, இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு. அதில் பேக் சைடு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. இங்கே பக்கத்துலேயே ஒரு 4 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. இந்த ஏரியா நல்லாயிருக்கும். பேக் சைடில் வேலி இருக்குது. நீங்கள் சேர்ந்தாப்புலேயும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் டபுள் மாடி போட்டிங்கன்னா மேலேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். குறைஞ்ச விலையில் குறைஞ்ச மனை. நல்லா சூப்பராக இருக்குது ரோடு. 20 அடி ரோடு, 21 அடி ரோடு. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு உருட்டாக ஃபைனல் பண்ணிக்கலாம். மெயின் ரோடு, இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப தூரம்லாம் நீங்கள் போக வேண்டாம். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர்லேயே ஃப்ளாட் வந்துடும். ஃபார்ம் ஹவுஸு இது மாதிரி நீங்கள் சுற்றி காம்பவுண்டு போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வைக்கலாம். இன்னொரு ஃபார்ம் ஹவுஸ் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லேயும் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது இந்த ரோட்டில். தனிமையில் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.